Hi friends, happy Pongal to all. Actually பார்த்தீங்கன்னா இது நேற்றே சொல்லியிருக்கணும், பட் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஏன்னா ஆக்சுவலி எங்கள் ஷோரூம் நான் ஒர்க் பண்ணுற இடம் ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன் ஒர்க் பண்ணோம். நேற்று எல்லாமே பொங்கல் செலிப்ரேஷன் போயிட்டு இருந்தது, அதனால் என்னால் சொல்ல முடியல. இன்னொன்று 1 வீக் மேலே ஆகிடுச்சு, நான் வீடியோ எதுவும் போஸ்ட் பண்ணலை. ஏன்னா ரொம்ப எங்களுக்கு இந்த 1 வீக்கே க்ரௌட் இருந்துகிட்டே இருந்துச்சு, கஸ்டமர்ஸ் இருந்தாங்க, அதனால. ஓகே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து சிலபஸ்லேருந்து இது ஒரு இம்பார்ட்டன்ட் டாபிக் நாலடியார். நாலடியார் பார்த்திங்கன்னா நான் கம்ப்ளீட்டாக old book, new book plus previous year question எல்லாமே கம்பைன் பண்ணி இந்த கொஷின்ஸை எடுத்திருக்கேன். எல்லாமே இதில் கவர் ஆகிடும். இதில் இருக்கிறது பார்த்தாலே நமக்கு நாலடியார் கம்ப்ளீட் ஆகிடும். நாலடியாரில் வந்து இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது ஆசிரியர். நாலடியாரோட ஆசிரியர் பார்த்தா சமண முனிவர்கள். இவங்க வந்து பாண்டியன் நாட்டில் தான் அதிகமாக இருந்திருக்காங்க. அதனால பாண்டியன் நாட்டை வந்து மேஜராக சொல்கிறோம். பாடல்கள் நாலடியாரில் உள்ள மொத்த பாடல்கள் வந்து 400 பாடல்கள் இருக்குது. தொகுத்தவர் வந்து பதுமனார். அதிகாரம் வகுத்தவர் வந்து பதுமனார். ரெண்டுமே தொகுத்தவரும் அதிகாரம் வகுத்தவரும் வந்து பதுமனார் தான். முப்பாலாக தொகுத்தவர், அதாவது முப்பாலாக பகுத்தவர் வந்து தருமர். மொத்தமாக இவங்க 2 பேர் தான் மேஜர். அப்புறம் உரை எழுதியவர் வந்து 2 பேருமே சேர்ந்து உரை எழுதியிருக்காங்க, தர்மர். இதில் பார்த்திங்கன்னா அதிகாரம் வகுத்தவர் வந்து பதுமனார். அது கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதிகாரம் வகுத்தவர் வந்து 2 டைம் நான் கொடுத்துருப்பேன். பெயர் காரணம், நாலடியார்னு எதுக்காக அந்த பெயர் வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா 4 அடிகளால் ஆன 400 பாடல்களை கொண்டதால் நாலடியார்னு பெயர் பெற்றிருக்கு. நாலடியாரும் சிறப்பு பெயர் மட்டும் பார்த்தோம்னா நாலடி 400, வேளாண் வேதம், குட்டி திருக்குறள். இதில் அடிக்கடி கேட்குறது வந்து வேளாண் வேதமும் கேட்பாங்க, கண்டிப்பாக நோட் பண்ணிக்கோங்க. குட்டி திருக்குறளும் நோட் பண்ணிக்கோங்க. நாலடியார் பார்த்திங்கன்னா 18 கீழ்கணக்கில் உள்ள ஒரே ஒரு தொகை நூல் பார்த்திங்கன்னா நம்ம நாலடியார் தான். இது முப்பாலும் கூறும் நூல். திருக்குறளுக்கு அடுத்து புகழ்பெற்ற நூலும் நாலடியார் தான். ஸோ நெக்ஸ்ட்டு என்ன பார்க்கலாம்னா முப்பெரும் அறநூல்களுள் ஒன்று. நம்ம சொன்னாலும் முப்பாலுள் ஒன்று திருக்குறள், நாலடியார், பழமொழி. இந்த 3 நூலும் வந்து நமக்கு முப்பெரும் அறநூல்கள். அதில் நாலடியார் வந்து இரண்டாவதுல இருக்குது, கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா அறம் மட்டும் 13 அதிகாரம் இருக்குது. பொருள் வந்து 24, இன்பம் வந்து 3 அதிகாரம் இருக்குது. மொத்தமாக 40 அதிகாரம் வந்து நாலடியார் கொண்டிருக்கு. மொத்தமாக 40 அதிகாரம், 12 இயல்களை வந்து நாலடியார் கொண்டிருக்கு. இதில் வந்து நம்ம இன்பம்ங்கிறது காமத்துப்பால்னு சொல்லுவான். ரெண்டு விதமாக டிஃப்ரென்சியேஷன் பண்ணிக்கோங்க, அறமும் இன்பமும். அதே மாதிரி முதல் இயல் பார்த்திங்கன்னா நாலடியாரில் துறவரத்தை பற்றி கூறியிருக்காங்க. நாலடியாரில் வந்து இரு வகை கருத்துக்களை வந்து கூறுறாங்க. ஒன்று வந்து நிலையாமை, இன்னொன்று துறவரம். ரெண்டு வகை தான் இந்த கருத்துக்கள். அதில் வந்து முதல் இயல் வந்து நம்ம பார்த்த மாதிரி துறவரம். அப்போ ரெண்டாவது இயல் என்ன வரும்னா நிலையாமையை கொண்டிருக்கும். நாலடியார் குறிப்பாக ஒரு குறிப்பிட்ட சிற்றரசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முத்தரையர். அவரை பற்றி அந்த நாலடியாரில் கூறியிருக்காங்க. ஸோ எனக்கு இம்பார்ட்டன்ட், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் நோட் பண்ணிக்கோங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷினில் கேட்டிருக்காங்க.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா சிற்றரசர் பெருமுத்தையர் பற்றி, சிறுமுத்தையர் பெரிய முத்தையர் ரெண்டு பேர் இருந்திருக்காங்க. இதில் பெரிய முத்தையர் பற்றி வந்து 200 மற்றும் 290 பாடலில் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த இரண்டு வகை சிற்றரசர்களை பற்றி கூறும் நூல் எதுன்னு கேட்பாங்க, நாலடியார் தான். அதில் அதிகமாக குறிப்பிட்டிருக்கப்பட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முத்தரையர் தான். ரெண்டாவது பெருமுத்தையர் பற்றி பாடலில் வந்து இடம்பெற்றிருக்குன்னு சொல்கிறாங்க. பெருமுத்தையரோட காலம் பார்த்திங்கன்னா 7ஆம் நூற்றாண்டில் வந்து அவர் வாழ்ந்திருக்கிறதா சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு இம்பார்ட்டன்ட் இது, வாழ்க்கையின் எளிமையான பொருட்களை உவமைகளாக கையாண்டு நீதி புகட்டும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா நாலடியார். ஸோ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. வாழ்க்கையின் எளிமையான பொருட்களை உவமைகளாக கையாண்டு நீதி புகட்டும் நூல் பார்த்திங்கன்னா நாலடியார். இது வந்து ஒரு மேற்கோள் நூல் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நாலடியாரை வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜியு போப். இது ரொம்ப முக்கியம். ஏன்னா நாலடியாரை ஒரே ஒருத்தர் தான் மொழிபெயர்ச்சிருக்காங்க. அவர் வந்து வேறு யாரும் இல்லை, ஜியு போப் மட்டும்தான். அடுத்தது பள்ளி புக்கில் இருக்க ஒரு சில இம்பார்ட்டன்ட் லைன்ஸை கொண்டு வந்திருக்கேன். அது என்னன்னு பார்த்தரலாம். இந்த இம்பார்ட்டன்ட் லைன் பார்த்திங்கன்னா நமக்கு 6th old book 6th to 12th வரைக்கும் ப்ளஸ் வந்து நியூ புக்கு ரெண்டுமே கவர் பண்ணி வர இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் தான். ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி. இதில் நாலும் இரண்டுங்கிறது திருக்குறளை குறிக்கும். கண்டிப்பாக இது எல்லாருக்குமே தெரிஞ்ச லைன் தான். பட் இது வந்து ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா பழகு தமிழ் சொல்லருமை நூலிரண்டில் சொல்வாய்ந்த நாலடி நானூறும் நன்கு இனிது. இது வந்து யார் இந்த கூற்றை சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தா முத்தரையர். முத்தரையரை பற்றி நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், சிற்றரசர்னு சொல்லி. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ப்ரீவியஸ் இயர் கொஷினில் கேட்டிருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. இதை ஒரு 4-5 டைம் நீங்கள் பார்த்துட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கொஷின் வந்து ஞாபகம் வந்துடும் உங்களுக்கு. பழகு தமிழ் சொல்லருமை நூலிரண்டில் சொல் வாய்ந்த நாலடி நானூறும், நாலடி நானூறுன்னு இதிலே மென்ஷன் ஆகிடுது. ஸோ இந்த கொஷின் வந்ததுன்னா முத்தரையாருங்கிறது கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா கல்வி கரையில் கற்பவர் நாள் சில. இதுவும் ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான். இதெல்லாம் ஃபுல் ஃபார்ம் இருக்கும், அதுவும் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி செல்வம் சகடக்கால் போல வரும், இது வந்து நாலடியாரோட வரிகள் தான். இதெல்லாமே புக்கில் வர ஒரு சில லைன்ஸை மட்டும் கொடுத்துருக்கேன். ஏன்னா இதெல்லாமே பெரிய பாட்டாக வரும். நம்ம பெரிய பாட்டோட மெயின் லைன்ஸை மட்டும் தெரிஞ்சுக்கலாம். கல்வி அழகே அழகு, இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இதுதான், இது நோட் பண்ணிக்கோங்க. நாய்க்கால் சிறு விரல் போல், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை நம்ம நல்லா படிச்சிருக்கோம், நல்லா பார்த்துக்கோங்க. நாய்க்கால் சிறு விரல் போல். அடுத்தது வந்து அழியா செல்வம் வைப்புலி கோட்படா, இதெல்லாமே நியூ சிலபஸில் கவர் ஆகும். அடுத்தது குஞ்சி அழகும் கொடுந்தானை கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல. குஞ்சி அழகும் கொடுந்தானை கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல, இந்த லைனும் நோட் பண்ணிக்கோங்க.
பெரியார் கேண்மை பிறை போல நாளும் வரிசை வரிசையாக நத்தும். இதுவும் வந்து பார்த்துக்கோங்க. இதெல்லாமே புக் பேக்கில், அதாவது புக்கில் இருக்க நாலடியாரோட வரிகள் தான் நான் கொடுத்துருக்கேன். அடுத்தது பார்த்துடலாம். அடுத்த பேஜ் பார்த்தீங்கன்னா பழகு தமிழ் சொல்லருமை நாலிரண்டில் சொல்வாய்ந்த நாலடி நானூறு இனிது. இதை நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், மறந்துடாதீங்க. நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் இதை. பழகு தமிழ் சொல்லருமை நாலிரண்டில் சொல்வாய்ந்த நாலடி நானூறும் நன்கு இனிது. நம்ம முத்தரையாரை பற்றி சொல்லியிருந்தோம்ல, அதே பாயிண்ட் தான் ரிப்பீட்டடாக. அடுத்தது அடிநிமிர் வில்லாச்செயிற் தொகுதி அறம் பொருள் இன்பம் அடுக்கி அவ்வகை திறம்பட வருவது. இது வந்து ஒரு மேற்கோள் நூல் பற்றி சொல்லியிருக்காங்க. இது வந்து நாலடியார் மட்டும் இல்லை, மொத்தமாக கீழ்கணக்கு நூல்களை பற்றி சொல்லியிருக்காங்க. இது ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷின்லேருந்து வந்திருக்கு. அந்த கொஷினும் பார்த்துக்கோங்க. 11 கீழ்கணக்கு நூல்களில் நீதியை வலியுறுத்தும் நூல்கள் மொத்தமாக பார்த்தீங்கன்னா 11 நூல்கள் இருக்குது. ஆக்சுவலி இந்த 11 நூல்களும் பார்த்தீங்கன்னா நீதியை வலியுறுத்தும் நூல்கள். கீழ்கணக்கு நூலில் மொத்தமாக நீதியை வலியுறுத்தும் நூல்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா 11 நூல்கள், மறந்துடாதீங்க. இதுவும் ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான். இதெல்லாமே ப்ரீவியஸ் இயர் கொஷின் எல்லாமே லாஸ்ட் பேஜில் கவர் பண்ணியிருக்கேன். பெருமுத்தையர்களை பற்றி குறிப்பிடும் நூல் பார்த்தீங்கன்னா நாலடியார். பெருமுத்தையரும் சரி சிறுமுத்தையரும் பற்றி நமக்கு எதில் சொல்லியிருக்காங்கன்னா நாலடியாரில் சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா அகடுற யார் மட்டும் நில்லாத செல்வம். இது கொஞ்சம் யூனிக்கான லைனு, அதனால் நோட் பண்ணிக்கோங்க. இது ஆல்ரெடி ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான், நான் இதை மென்ஷன் பண்ணியிருப்பேன். அகடுற யார் மட்டும் நில்லாத செல்வம், இதை வந்து எங்கே சொல்லியிருக்காங்கன்னா நாலடியாரில் இந்த குறிப்பை சொல்லியிருக்காங்க. அடுத்தது சங்க நூல்களுக்கு பின் தோன்றிய நூல்களோட தொகுப்பை என்னன்னு சொல்கிறோன்னா 18 கீழ்கணக்கு நூல்கள். சங்க நூல்களுக்கு பின் தோன்றிய நூல்களின் தொகுப்பு வந்து 18 கீழ்கணக்கு நூல். போர்க்களத்தை பற்றி பாடுதல் வந்து களவழி 40ங்கிற நூலில் சொல்லியிருக்காங்க. போர்க்களம் பற்றி பாடுதல் எதில் சொல்லியிருக்காங்கன்னா களவழி 40. இந்த லாஸ்ட் பேஜ் வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. Actually இதில் இருக்க எல்லாமே நான் கவர் பண்ணியிருக்கேன். இன்கேஸ் ஏதாவது நான் நாலடியாரில் இருக்க இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸை மிஸ் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் அதில் உங்களுக்கு ஆட் பண்ண பார்க்குறேன். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு வேறு ஏதாவது இந்த மாதிரி நான் நோட்ஸ் கொடுக்கணுன்னா அதுவும் எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப thanks. ஏன்னா என்னோடய வாய்ஸ் பற்றி நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், அதையும் அட்ஜஸ்ட் பண்ணி இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. Happy Pongal. கண்டிப்பாக இந்த வருஷம் வந்து நமக்கு எல்லா சக்ஸஸும் கிடைக்கும். ஃபேமிலியோட எல்லாருமே ஹாப்பியாக இருக்கணும். Thanks for வாட்சிங்.